ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் 24 மணி நேரத்தில் உன் கவலையை போக்க உன்னுடைய வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று நடந்து உன் துணை உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே. வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீ பார்க்கும் பார்வையில் நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் எனும் ஞானத்தை நான் உனக்கு தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழி காட்டுகின்றேன். உனக்கு புரிந்திருக்கும் நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டு இருப்பது. நல்லதே நடக்கும். தைரியமாக இரு தங்கமே. நீ கலங்க நான் பார்த்து இருப்பேனா என்ன? உன் மன கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன் வந்து நான் நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது உண்மையே. முருகா முருகா என்று நீ நாள்தோறும் முருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா என்ன? நான் வருகின்றேன் தங்கமே. உனக்காக நீ கேட்டதை செய்து தருகின்றேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கின்றேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நான் செய்வேன். நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகின்றது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். அது உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும். இன்னும் 24 மணி நேரத்தில் உன் கவலையை போக்க உன் துணை உன்னிடம் வரப்போகின்றார். நீ இத்தனை நாட்களாக பட்ட வேதனைக்கு எல்லாம் முடிவு வரப்போகின்றது. உனக்காக யாருமே இல்லை நீ என்று நீ நினைத்த வேளையில் உன்னுடைய துணையின் கரம் உன்னை இறுக பற்றிக்கொள்ள போகின்றது. உனக்காக மீண்டும் உன் அப்பன் முருகன் நானும் வருவேன் தங்கமே. உன்னிடம் எதிர்பார்க்கவே செய்வார்கள். உன் தேவையை பற்றி அவர்கள் சிந்திக்கப் போவது இல்லை.
நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்ய இந்த பூமியில் வந்து உள்ளாய். அதே நேரத்தில் இந்த உடலை பயன்படுத்தி என்னை வணங்க என் ஆலயம் தேடி ஓடி வருகின்றாய், வேண்டுதல் செய்கின்றாய். எனவே சுற்றி நடக்கும் எதையும் நினைத்து இந்த வாழ்க்கை பயணத்தில் கவலைப்பட வேண்டியது இல்லை தங்கமே. கடமைகளை அழுது கொண்டும் செய்ய முடியும், மகிழ்ச்சியாகவும் செய்ய முடியும். நீ என்னுடைய பிள்ளை. எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக செய்து முடிக்க அனைத்து சக்தியையும் உனக்கு தந்துள்ளேன். உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.